Hi hello guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல், அதாவது PGS Anand life story part 3, அதை நம்ம இப்போ பேசலாம். ஸோ பேசுவதற்கு முன்னாடி நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க மக்களே. ஸோ நம்ம சேனலில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி பார்ட் 3. ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் பெரிய ஒரு பேர் ஆதரவு. அதனால் சரி, இப்போ பார்ட் 3க்குள்ளே நம்ம போகலாம் மக்களே. இப்போது நான் என்னுடைய தோட்டத்தில் ஜனவரி 2025, அதாவது 2025 ஜனவரி 9th என்னுடைய தோட்டத்திற்குள்ளே நான் காலை வைக்கிறேன். ஏன்னா நம்ம காலை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம விவசாயத்தை கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லேர்ன் பண்ணி, விவசாயம் கற்றுக்கிட்டதுலாம் பெரிய விஷயமே இல்லைங்க. ஆனால் விவசாயம் கற்றுக்கிட்டதுக்கு முன்னாடி நிறைய அனுபவங்கள் வேணும். ஏன்னா விவசாயம் மிக மிக கஷ்டம். இந்த காலகட்டத்தில் விவசாயம் பண்ணுறது எல்லோரும் ஈஸி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதுதான் தவறான ஒரு விஷயம். ஏன்னா விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா வந்தோம், ஒரு ஒரு முருங்கைக்காவாக இருக்கட்டும், ஒரு பாகரக்காய் இருக்கட்டும், ஒரு புடலங்காய் ஏதாவது இருந்தாலுமே அதை நம்ம ஈஸின்னு நினைக்கிறோம். ஆனால் அது விதையிலேருந்து உருவாக்கி அதை ஒரு பெரிய காய் கொண்டு வர வரைக்கும் நம்ம விவசாயம் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஏன்னா நிறைய விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நான் ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அப்போது நான் என்னுடைய தோட்டத்திற்குள்ளே காலை வைக்கும்போது விவசாயத்தை நிறைய கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசையாக வந்தேங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு என்ன ஆசை தெரியுமா? ஒன்று பணம் மேலே ஆசை இருக்கும். வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய ஒரு பெரிய ஆள் ஆகணும், அது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான். ஆனால் ஒரு சிலருக்கு என்ன செய்யணும் தெரியுமா? அனுபவங்கள். ஏன்னா அனுபவங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம பணமாக இருந்தாலும் சரி, ஏதாவது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதை நம்ம அச்சீவ் பண்ணலாம். அது நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா பணம் முக்கியம்தான். ஆனால் அனுபவம் அதை விட முக்கியம். நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நம்ம உயரணும் அப்படின்னா பணத்தை வச்சு மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவங்களும் நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னுடைய தோட்டத்திற்குள்ளே நான் வைக்கும்போது நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டேன். ஒரு லைஃப்பில் ஒரு இம்பேக்ட், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அனுபவங்களும் மிக மிக முக்கியம். அப்போ என்னோடய தோட்டத்திற்குள்ள நான் காலை வைக்கும்போது தோட்டமே ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருந்துச்சு. ஆல்ரெடி என்னோடய தோட்டத்திற்குள்ளே நான் இதுக்கு முன்னாடி லீஸ் விட்டுருந்தோம், அதாவது குத்தகைன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம ஒரு அண்ணாவுக்கு நாங்கள் விட்டுருந்தோம். சரி, இப்போ நான் விவசாயத்தை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன செஞ்சேன், என்னோடய தோட்டத்திற்குள்ளே வந்தேன். ஆனால் தோட்டத்திற்குள்ளே வரும்போதே ஒரு அடர்ந்த காடு, அடர்ந்த காடு இல்லைன்னா எப்படின்னா நம்ம நீட்னஸ் இருக்காது. நீட்னஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு அதை நம்ம க்ளீன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே தூத்துக்குடி திருநெல்வேலி சைடு ஃபுல்லாகவே என்ன செய்யணும்னா விவசாயம் முருங்கைக்காய் தான் மோஸ்ட்லி அதிகமாக இருக்கிறது, முருங்கைக்காய் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் முருங்கைக்காய் அதிகமாக இருக்கும்போது நாங்கள் அதை தான் மகசூல் பண்ணோம். வாழ்க்கையில் மகசூல் பண்ணுறது ஒரு இம்பார்ட்டன்னா முருங்கைக்காய் தான். அப்போ அந்த முருங்கைக்காய் விவசாயம் பண்ணும்போது நான் என்ன செய்வேன் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ட்ரையிங், ஏன்னா கற்றுக்கிட்டோம். இனி நான் சொந்தமாக பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயத்தில் நான் கற்றுக்கிடணும். ஏன்னா எனக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், பணம் இருக்கும், பணத்தை வச்சு நம்ம விவசாயத்தை பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போவும் சொல்கிறேன், பணம் என்பது நம்ம லைஃப்பில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் பணத்தை விட எது முக்கியம் தெரியுமா? நம்ம லைஃப்பில் நிறைய அனுபவங்கள் முக்கியம். அந்த அனுபவம் தான் நம்ம லைஃப்பில் அடுத்த லெவலில் உயர்த்தும். பணம் கூட இருக்கும், ஆனால் அது எப்போ நம்மளை விட்டு போகும்னு தெரியாது. ஆனால் அனுபவங்களும் நம்முடைய கல்வி தான் நம்ம கூட எப்போவுமே இருக்கும். அது எனக்கு என்னோடய லைஃப்பில் நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அப்படி இருக்கும்போது என்னோடய லைஃப்பில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அப்போ என்னோடய தோட்டத்திற்குள்ள நான் போகிறேன். தோட்டத்திற்கு போகும்போது ஒரு அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டுக்குள்ளே மாதிரி நான் தோட்டத்திற்கு போகும்போது நிறைய முட்செடிகள், நிறைய முள், முருங்கை மரம்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரி மாதம் விவசாயம் பண்ணணும் அப்படின்னா முருங்கைக்காவை வெட்டி விடுவாங்க. அதாவது இந்த முருங்கை மரம் இருக்குது தெரியுமா, அதை என்ன செய்வாங்கன்னா வெட்டி விடுவாங்க. அதே மாதிரி நானும் என்ன செஞ்சேன்னா, ஃபஸ்ட்டு நானும் என்னுடைய அம்மா, அதாவது என்னுடைய அம்மா பிஜிஎஸ்ன்னு போடுறோம் தெரியுமா, நிறைய பேருக்கு தெரியும் பிஜிஎஸ்னால் என்ன அர்த்தம், என்ன பிஜிஎஸ் போடுறான் அப்படின்னு. பி என்பது என்னுடைய தாத்தா, அதாவது பரமானந்தம் என்னுடைய தாத்தா நேம். ஜி என்பது என்னுடைய அப்பா, அதாவது ஞானத்துறை அப்படி. எஸ் என்பது என்னுடைய அம்மா சாந்தி. அதை தான் இந்த தோட்டத்திற்கு அடையாளம் இருந்தது என்னுடைய தாத்தா தான். ஸோ என்னுடைய தாத்தா பேரை முதலாகவும், என்னுடைய அப்பா தான் எனக்கு எப்போவுமே ஒரு சின்ன விஷயம், எனக்கு அப்பா இல்லைனாலும் கூட என்னை இன்றைக்கும் ஒரு லைஃப்பில் எல்லார் லைஃப்லேயுமே ஒரு கஷ்டமான இது இருக்கும். எல்லாருக்குமே இவ்வளோ பெரிய பையனாக இருந்தாலும் அப்பா இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது இருக்கக்கூடாது, என்னோடய லைஃப்பில் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நான் அப்பா வேறு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி என்னுடைய அப்பாவை நான் தனித்துவமாக வைக்கணும்னு சொல்லி தான் எஸ் ஜிஏ நான் வச்சு அம்மா லைஃப்பில் ஒரு இந்த உலகத்தில் தாயை விட மிகப்பெரிய சொத்தாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் நம்ம இந்த உலகத்தில் தாயை விட சிறந்தவள் யாருமே இல்லை. அதனால் என்னுடைய அம்மாவை நான் முன்னாடி வச்சு பிஜிஎஸ் அப்படின்னு நான் மாற்றிட்டேன். அதனால் பிஜிஎஸ் அப்படின்னு எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும், தெரியாதவங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அப்படி இருக்கும்போது நானும் என்னுடைய அம்மாவும் தான் தோட்டத்திற்குள்ளே ஃபஸ்ட்டு முதல்ல சந்தோஷத்தோடு வந்தோம். சந்தோஷம்னா லைஃப்பில் நிறைய இருக்கும். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் நம்ம தோட்டத்தை விவசாயம் பண்ண போகிறோம். ஒரு 800 900 முருங்கை இருக்குது. ஒரு 1000 முருங்கைன்னு வச்சு, ஒரு 1000 முருங்கை இருக்குது. 1000 முருங்கையை நம்ம விவசாயம் பண்ண போகிறோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
எனக்கு வயசு 25. அப்போ விவசாயம் பண்ண போகிறோன்னா ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அதெல்லாம் நான் பெருசாக நினைக்கல. சரி ஜெயிச்சிடலாம், வாழ்க்கையில் என்னங்க, வாழ்க்கையில் என்ன பெரிய கஷ்டம் வந்தால் என்ன, நான் இருக்கேன் அப்படின்னு எல்லோரும் சொல்கிற மாதிரி என்னுடைய லைஃப்பில் நான் ஒரு பெரிய லெவல், அடுத்த லெவலில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கையை நான் அடி எடுத்து வச்சேன். அப்போது என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தோடு என்னுடைய வாழ்க்கை என்னுடைய தோட்டத்திற்குள்ளே நான் வரும்போது நிறைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் ஆகும். அதே மாதிரி நான் ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் வெயில் எனக்கு செட், வெயிலே எனக்கு செட் ஆகாது. ஆனாலும் நானும் என்னுடைய அம்மாவும் என்ன செஞ்சோம் அப்படின்னா, முருங்கை மரத்தை ஒவ்வொரு முருங்கை மரமாக என்ன செய்வாங்க அப்படின்னா, சீசன் இது பண்ணதுக்கப்புறம் அதை என்ன செய்யணும், க்ளீன் பண்ணுவாங்க. முருங்கை மரத்தில் எல்லாத்தையுமே இது சீவிட்டு அந்த அந்த முருங்கை மரத்தெல்லாம் வெட்டிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, அடுத்த புதுசாக அந்த இலைகள்லாம் வரும். அதனால் அந்த மரத்தை எல்லாத்தையும் நாங்கள் ஆட்கள் விட்டால் சம்பளம் கொடுக்கணும், நம்மக்கிட்ட மணி இல்லைனாலும் கூட நானே விவசாயம் பண்ணுவோம், நம்மளும் ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் ஒவ்வொரு முருங்கையும் அந்தந்த டைமுக்கு இது வந்து முருங்கை மரம். ஏன்னா முருங்கை மரம் விவசாயம் பண்ணுறோன்னா அது நிறைய விஷயம் இருக்குது. விவசாயம் ஈஸியாக, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி விவசாயம் ஈஸி கிடையாது. ஸோ அதே மாதிரி முருங்கை மரத்தை எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா முருங்கை மரத்தை வெட்டினோம். ஏன்னா இந்த காலகட்டத்திலலாம் விவசாயம் பண்ணுறோன்னா தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் என்னுடைய லைஃப்பில் நான் ஜாலியாக விவசாயம் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட் நாள் ஜனவரி மாதம் 10th அப்படி, அதாவது 10ஆம் தேதி அந்த முருங்கை மரத்தை எல்லாத்தையுமே என்ன செஞ்சேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன செஞ்சேன், க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நானும் எங்கள் அம்மா, அதாவது நம்ம அம்மா என்ன, நம்ம அம்மாவால் முடியாது, பட் எங்கள் அம்மா ட்ரை பண்ணாங்க. நானும் எங்கள் அம்மாவும் தான், வேறு ஆள் தோட்டத்துக்குலாம் ஆளை விடல. அந்தளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மரத்தையும் அது க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த டியூப் இருக்குது தெரியுமா, முருங்கை மரத்துக்கு கீழே இருக்கிற டியூப் என்ன செய்வாங்க அப்படின்னா அது க்ளீன் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த முருங்கை மரத்துக்குள்ள டீப், அந்த முருங்கை மரத்துக்கு போட்டிருப்பாங்க, அந்த டீப் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒவ்வொரு இதாக இது பண்ணுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அந்த டீப்பெல்லாம் எடுத்து சுருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டிராக்டர் போடுவாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு ப்ராசஸாக நடந்துகிட்ருக்கும். சரி மக்களே, இப்போதைக்கு இவ்வளோ தான் நம்ம பார்ட் 3யில். இனி பார்ட் 4, அதாவது பார்ட் 4ல் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இப்போ அடுத்தது இந்த முருங்கை மரத்துக்கு கீழே உள்ள டியூப் எடுத்து என்னெல்லாம் பண்ணுவாங்க, அடுத்த விவசாயத்தில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ நான் மறக்காமல் PGS Anand சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைபரும் மறக்காமல் நீங்கள் பண்ணிடுங்க. என்னுடைய சேனல் PGS Anand சேனலுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய பார்ட்லாம் வரும். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். டாடா, பாய்.